ரெண்டு சென்ட் இடத்துல கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் சூப்பரான பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, டிடிசிபி அப்ரூவ்டா, செங்கல் கட்டடமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வெறும் நாலு நிமிஷம் வீடியோலேயே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைச்சிருது. அதனால் அந்த வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது Tirupur Homes யூடியூப் சேனலுங்க. இதில் நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் மட்டும் ரெகுலராக டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் அல்லது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான பட்ஜெட்டுங்க. ரெண்டு சென்ட் இடத்துல கிழக்கு தெற்கு கார்னர் சைடு சூப்பரான லொக்கேஷன். கிட்டத்தட்ட ரோடு பார்த்தீங்கன்னா அறுபது அடி ரோடு இருக்குதுங்க. நல்லா பெரிய ரோடாக கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துக்கிறீங்க, நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே நல்லா கிரில் கேட்டு உங்களுக்கு லேசர் கட் டிசைனோட கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. சின்ன கார் வேணால் நிறுத்திக்கலாம். கார் பார்க்கிங் சொல்ல கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. போரு, போர் மோட்டர், சுவிட்சஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாட்டி இந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கை கழுவுற சிங்க்லேருந்து எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே மாட்டி கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. கார்னர் சைட்டுறதுனால உங்களுக்கு நல்லா காத்தோட்டமாக வெளிச்சமாகவே இருக்குங்க. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபால் சீலிங் ஒர்க்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங், லைட் செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட்டுங்க, கபோர்டு இருக்குது, பூஜா ரூம் ஒர்க்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூமும் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்க. இரண்டு பெட்ரூமே நல்லா நல்லா பெரிய சைஸ் பெட்ரூமாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சென்ட் இடங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டே சென்ட் இடத்துல உங்களுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. செங்கல் கட்டடம். பெட்ரூம்லேயே உங்களுக்கு கபோர்டு இருக்குள்ள எல்லாமே வந்துடுது.
இந்த வீடு கரெக்டாக லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர்லேருந்து பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் கூத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. நீங்கள் கூத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு, முருகு ஸ்கூல், இதெல்லாம் அமுதராணி கல்யாண மண்டபம், இதெல்லாம் இந்த ஏரியாவில் கேட்டீங்கன்னாவே சொல்லிடுவாங்க. அந்த அமுதராணி கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு பில்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது. நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம ரெண்டு நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் கூத்தம்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரே கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா தாங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அல்லது மேலும் விவரங்களுக்கு நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.